சரி வைக்கிறேன். ம். தொல்லை பண்ணுறக்கே கால் பண்ணுவா.
இப்போ யார் கூட பேசினா? உன் ஃப்ரெண்டு கூடயா?
ஆமாங்க, ஃப்ரெண்டு கூட தான் பேசினேன்.
நீ கட் பண்ணாலும் ஃபோனு சில நேரத்தில் ஒட்டு கேட்கும்.
என்னங்க சொல்கிறீங்க?
ஃபோனு ஆஃபாக இருந்தாலும் அது உங்கள் வாய்ஸை கேட்கும். ப்ரூஃபும் இருக்குது. ஆமாங்க, ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணீங்கன்னா சேஃப்னு நினைக்கிறீங்களா? சாரி, அது உங்களோட வாய்ஸை ஒட்டு கேட்கலாம். நம்ம ஸ்மார்ட் ஃபோனில் இருக்கக்கூடிய மைக்ரோசிப்பில் சில high level surveillance tools use பண்ணுறாங்க. இதனால ஈவன் ஃபோன் சுவிட்ச் ஆஃப்ல இருந்தாலும் உங்களோட மைக்கை ஆக்டிவேட் பண்ண முடியும். இதுதான் Edward Snowden லீக் பண்ணாரு. CIA, FBI போன்ற இன்டெலிஜென்ஸ் டீம் தான் இதை ஃபர்ஸ்ட் யூஸ் பண்ணாங்க. அதுதான் சில பேர் இம்பார்ட்டன்ஸ் டிஸ்கஸ் பண்ணும்போது ரூம்ல போனை வைக்காம வெளிப்புறமா வைக்கிறாங்க. எலான் மஸ்க் சொல்லியிருந்தாரு, எனக்கு சென்சிட்டிவ் வேணும், போனை நான் சென்சிட்டிவ் டைம்ல யூஸ் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு. ஏங்க அதுக்கு இதெல்லாமங்க பார்த்துக்கிட்டு இருக்க முடியும் அப்படிங்கிறவங்க மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நீங்க ஒரு